திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டார மருத்துவமனை சார்பில் தடுப்பூசி முகாம் அரசு அதிகாரிகள் மேற்பார்வை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் நாளுக்கு நாள் கரோனா தொற்று பரவல் அதிகரித்து வரும் நிலையில் வட்டார மருத்துவமனை மற்றும் சுகாதாரத்துறையினர் பள்ளி பல்வேறு முன்னேற்பாடு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். இதன் சார்பாக செங்கம் கணேச திருமண மண்டபத்தில் செங்கம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கான பதினெட்டு வயது முதல் நாற்பத்தி நான்கு வயதுக்கு உட்பட்டோருக்கு கொரோனா வைரஸ் தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. தடுப்பூசி முகாமிற்கு செங்கம் வட்டாட்சியர் மனோகரன் தலைமை தாங்கினார். செங்கம் காவல் துணை கண்காணிப்பாளர் சரவணகுமரன் மற்றும் கணேசர் குழும தலைவர் வழக்கறிஞர் கஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். செங்கம் பகுதிவாழ் மக்கள், இளைஞர்கள் இரண்டு விதமாக இரண்டு மாதங்களுக்கு மேலாக விழிப்புணர்வு இல்லாத நிலையில் தடுப்பூசியை செலுத்திக் கொள்வதில் தயக்கம் காட்டி வந்த நிலையில் கொரோனா தடுப்பூசி முகாமில் ஏராளமான பொதுமக்கள், இளைஞர்கள், பெண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தாமாக முன்வந்து தடுப்பூசியை செலுத்திக் கொண்டனர். வட்டார மருத்துவ அலுவலர் சுரேஷ் தலைமையில் மருத்துவ குழுவினர் கொரோனாவிற்கான மருத்துவ பரிசோதனை பணிகளை மேற்கொண்டனர். கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளியோர் இந்த சிறப்பு முகாமை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். தற்போது பயன்படுத்தினால் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய அல்லது திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு அலைய வேண்டிய நிலை இருக்காது. எனவே அனைவரும் தவறாமல் தடுப்பூசியை செலுத்திக் கொள்ள முன்வர வேண்டும் என்ற விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினர். தடுப்பூசி முகாம் குறித்து பொதுமக்கள் தரப்பில் கூறியதாவது: அரசு பொதுமக்களுக்கு ஏற்படுத்தி தருகின்ற தடுப்பூசி முகாமை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனால் எந்தவித அச்சமும் அவசியமில்லாமல் தேவையில்லை. விழிப்புணர்வோடு செயல்பட்டு சமுதாயத்தை வளமாக்குவோம் என்று தமது கருத்துக்களை பொதுமக்கள் தெரிவித்துக் கொண்டனர்.